அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் murasoli நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனலை பதிவு பண்ணிட்டு வரேன். அது தொடர்ச்சியாக இன்று திங்கட்கிழமை செப்டம்பர் 21, 2020 murasoli நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். மத்திய பாஜக அரசின் விவசாயிகள் விரோத சட்டங்களுக்கு வக்காலத்து வாங்கி பாதகம் செய்த எடப்பாடி விவசாயிகளிடம் மன்னிப்பு கோர வேண்டும் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கை வெளியிட்டிருக்காரு. திமுக அனைத்து கட்சி கூட்டம் இன்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர் தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறுவதாக murasoli முதல் பக்கத்தில் செய்தி வந்திருக்கு. நம் தலைவர் எண்ணங்களுக்கு ஏற்ற வண்ணம் செயல்பட்டு கழக வளர்ச்சிக்காக பாடுபடுவேன். கழக தலைவர் மு க ஸ்டாலின் பொதுக்குழு உறுப்பினருக்கு நன்றி. கழக பொதுச்செயலாளர் அறிக்கை. கழக தலைவர் மு க ஸ்டாலின் பொதுக்குழு உறுப்பினருக்கு நன்றி தெரிவித்து கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. தமிழகத்தை சேர்ந்த பிற்படுத்த தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு தரப்பட்ட சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கான பயிற்சிகள் என்ன என மக்களவையில் கழக குழு துணைத் தலைவர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் திமுக 15வது பொது தேர்தல் கிளைக்கழக தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிளைக்கழக நிர்வாகிகள் சென்னை ஈரோடு வடக்கு மாவட்டம் முழுவதான விவரம் வந்திருக்கு. அதாவது இந்த தேர்தல் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் விவரம்: 1 என்பது அவைத்தலைவரையும், 2 என்பது செயலாளரையும், 3 என்பது துணைச் செயலாளரையும், 4 என்பது துணைச் செயலாளர் மகளிரையும், 5 என்பது பொருளாளரையும், 6 என்பது ஒன்றிய பகுதி பிரதிநிதிகளையும் குறிப்பிடும் என கூறப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட இந்த விவரங்கள் ஒரு 8 பக்கத்துக்கு வெளிவந்திருக்கு. அதே போல இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட 15 பக்கங்களுக்கு ஈரோடு வடக்கு மாவட்டம் நிர்வாகிகள் விவரம், தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் விவரம். தேசிய அளவிலான கோவிட் பதிவேட்டை உருவாக்க அரசு இதுவரை எடுத்துள்ள நடவடிக்கை என்ன என மக்களவையில் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது murasoli முன்னா பக்கம் வந்த செய்தி. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெயசங்கரின் தாயார் திருமதி சுலோச்சனா சுப்பிரமணியம் மறைவு. கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் செய்தி தெரிவித்திருக்காரு. சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு வரைவு அறிக்கை 2020 சுற்றுச்சூழலுக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் செயல்பட வழிவகுக்கிறதா? மக்களவையில் கழக குழு தலைவர் TR Balu MP அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. சென்னை வடக்கு மாவட்டத்தில் இணைய வழி உறுப்பினர் சேர்க்கை தொடக்கம். மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதே போல காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கை மாவட்ட செயலாளர் க சுந்தர் எம்எல்ஏ அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு திராவிட இயக்க தீரர்கள் நினைவு நாள்ல திருப்பத்தூர் கோ சண்முகம் அவருடைய புகைப்படமும் அவர் பற்றிய செய்தி வெளியிட்டிருக்காங்க. கூட்டுறவு வங்கிகளை வரன்முறை செய்யும் உரிமையை ரிசர்வ் வங்கிக்கு வழங்கியதை திரும்ப பெற வேண்டும். மக்களவையில் கழக உறுப்பினர் பொன் கௌதம் சிகாமணி வலியுறுத்தியிருக்காரு.
விவசாயிகளை அடிமைப்படுத்தும் மசோதாவை திரும்ப பெறுக. TS Elangovan, Trichy Siva அவர்கள் மாநிலங்களவையில் வலியுறுத்தி ஆவேசமான பேச்சு. murasoli சில நினைவலைகள் தொடர்ந்து 40 நாளாக தொடர் கட்டுரை murasoli செல்வம் எழுதியிருக்காரு. இன்னையோட murasoli முடியுது. நாளைக்கு murasoli என்ன வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.